ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன்னுடைய ஆசைகள் உன் விருப்பங்கள் எல்லாம் கனவாக போகாது. அதை நிஜமாக்கி உன் கைகளில் தருவேன். நிச்சயமாக உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றுவேன். இது உன் வாராகி அம்மா சொல்லும் வாக்கு. உனக்கு நல்ல செய்தி சொல்ல, உனக்கு வேண்டியதை தர உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் பழகிய பிறகுதான் தெரியும் யார் உண்மையாக உன்னிடம் இருக்கிறார்கள், பொய்யாக பழகுகிறார்கள் என்று தெரியும். தங்கமே, உன் ஆசைகள் எல்லாம் கனவாக போகாது. நீ கேட்டதை விட பல மடங்கு உனக்கு நான் தரப்போகிறேன். நான் தருவதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. தங்கமே, இனிதான் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றப் போகிறேன். நீ ராஜயோக வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடைய உண்மையான நம்பிக்கையான பக்தியை நான் ஏற்றுக்கொண்டேன். நம்பிக்கைதான் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய வழிவிடும். எந்த நேரத்திலும் உன் நம்பிக்கையை நீ விடக்கூடாது என்றும் நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லது நடக்கும். தங்கமே, உனக்கு துணையாக உன் வாராகி அம்மா இருக்கிறேன். உனக்கு நல்லதை நடத்தி தராமல் வேறு யாருக்கு நடத்தி தரப்போகிறேன்? உன் கண்களில் விழும் கண்ணீரை துடைக்க நானே வந்திருக்கிறேன். உனக்கு துணையாக இருப்பேன். தங்கமே, பொறுமையாக இரு, அவசரப்படாமல் இரு. அனைத்தும் நீ கேட்டது எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். அந்த நாள் வரும். நிச்சயமாக உனக்கு எல்லாமே கிடைக்கும். நிச்சயமாக அதுவரை நீ பொறுமையாக காத்திரு தங்கமே. இது நாள் வரை எதற்காக காத்திருந்தாயோ, அந்த நாளை நீ எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. எதற்கும் அவசரப்படாமல் இரு. அனைத்தும் உன்னை தேடி வரும். நம்பிக்கையுடன் இரு. இது நாள் வரை பொறுமையாக காத்திருந்தாய்தானே? உன் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கான பரிசு கூடிய விரைவில் உனக்கு கிடைக்கும். உனக்கான நல்ல நேரம் வரப்போகிறது. தங்கமே, உனக்கு யாருமே இல்லை என்று உன் மனதில் நினைக்காதே. உனக்காக உன் வாராகி அம்மா இருக்கும்போது நீ ஏன் இப்படி நினைக்கிறாய்? எதற்காக இப்படி பேசுகிறாய்? இதையே சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நான் உனக்குள் இருக்கிறேன், எனக்குள் நீ இருக்கிறாய். நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைக்காதே. நான் என்றும் உனக்குள் தான் இருக்கிறேன். என்னை உணர்ந்து கொள் தங்கமே. இனிமேல் இதுபோல் வார்த்தையை சொல்லாதே, எனக்கு யாரும் இல்லை என்று.
உன் மனதில் நினைக்க வேண்டும். உனக்காக உன் வாராகி அம்மா இருக்கிறேன். உனக்கு என்றும் நானே துணையாக இருப்பேன். தங்கமே, என்றும் உன் மனதில் நல்ல எண்ணங்களை மட்டும் நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய மனதும் தூய்மையாக இருக்கும். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவது என்னுடைய பொறுப்பல்லவா? அப்படி இருக்கும்போது உனக்கு நல்லதை செய்து தராமல் விட்டுவிடுவேனா என்று நீ ஏன் நினைக்கிறாய்? தங்கமே, நிச்சயம் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கான நல்ல காலம் எது என்று உன் வாராகி அம்மாவுக்கு தெரியும். அந்த நல்ல நேரம் வரும்போது உனக்கு வேண்டியதை செய்ய அனைத்தும் நான் முடிவெடுத்திருக்கிறேன். உனக்காக நான் என்னென்ன செய்திருக்கிறேன் என்று உனக்கு தெரியுமா? தங்கமே, தைரியமாக இரு. அத்தனையும் ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவமாக இரு. உன் மன தைரியத்தால் அத்தனையும் கடந்து சென்று கொண்டே இரு. தங்கமே, நம்பிக்கை இருந்தால் போதும், உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம். அத்தனையும் கடந்து வந்து விடலாம். நீ என்னிடம் கேட்டது உனக்கு கிடைக்கவில்லையே, சிறு சிறு ஆசைகள் எல்லாம் என்று நீ கவலைப்பட்டு இருந்தது உன் மனக்குழப்பத்தால் அதை நீ மறந்து கூட இருக்கலாம். ஆனால் நீ என்னிடம் கேட்டது தாமதம் ஆனாலும் அதை உன்னிடம் கண்டிப்பாக நான் சேர்ப்பேன். நிச்சயமாக தங்கமே, நீ மறந்தாலும் அதை நான் மறக்க மாட்டேன். காரணம் இல்லாமல் எதையும் நான் செய்ய மாட்டேன். தைரியமாக இரு. உனக்கு துணையாக என்றும் வாராகி அம்மா உன் அருகே தான் நின்று கொண்டிருக்கிறேன். இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மறந்தும் விடாதே. நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன் என்று எப்போதும் நினைத்து விடாதே. தங்கமே, உனக்கு வேண்டிய உதவியை யார் மூலமாக வந்து கூட உனக்கு வேண்டிய உதவியை செய்வேன். இதுவரை உன் வாழ்வில் நடந்தது எல்லாம் உன் கர்மாவின் விதிப்படி நடந்திருக்கிறது. முழுமையாக என்னை நம்பி இரு. இனிமேல் நடப்பதையெல்லாம் உன் வாராகி அம்மா ஆசீர்வாதத்துடன் நடக்கும் என்று உன் மனதில் நினைக்க வேண்டும். நம்பிக்கையை வைக்க வேண்டும். தங்கமே, உன் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷமாக மாற்றுவது என்று சற்று நேரம் ஒதுக்கி நீ யோசித்தால் உன் வாழ்க்கையில் என்னென்ன குறைகள் எல்லாம் மாற்றி நிறைவாக மாற்றலாம் என்று உன் வாழ்க்கையில் எப்படி வெற்றி அடையலாம் என்று நீ நினைக்க வேண்டும். தங்கமே, உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னை வெற்றி அடைய வைப்பது என்னுடைய பொறுப்பு.
வாராகி அம்மனை நம்பியிரு தங்கமே. நிச்சயமாக எல்லாவற்றையும் நீ வென்றுவிடலாம். உன் மனக்கவலைகள் வலிகள் எல்லாம் கடந்து போகும். உன் மனக்கவலைகள் எல்லாம் உன்னை சோர்வடைய வைத்திருக்கலாம். இது எல்லாம் உன்னிடம் இருந்து அகற்ற நான் இருக்கிறேன். கஷ்டம் இருக்கின்றதே என்று அதையே நீ நினைத்து கொண்டு சொல்லிக்கொண்டும் இருந்தால் அது இன்னும் தான் கடினமாக இருக்கும். வாழ்வில் உயர்வு தாழ்வு ஏற்றம் இறக்கம் எல்லாமே இயல்புதான். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ கடந்து வரும்போது நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உனக்கு உன் வாழ்க்கையை கடந்து வர சோதனைகளாக இருக்கும், கடினமாகத்தான் இருக்கும். அதையும் தாண்டி நீ உன் முயற்சியை செய்து கொண்டு நீ ஜெயிக்க வேண்டும் என்று முன்னேறி வர வேண்டும். தங்கமே, மாயை என்பது உன் மனதில் தேவையில்லாத ஆசைகள் வர வைக்கும். இந்த மாயை உன்னை என்னை வழிபடுவதையே மறக்க வைக்கும், என்னிடம் இருந்து பிரிக்க வைக்கும். தேவையில்லாத ஆசைகள் உன் மனதில் கொண்டு வரும். அதை தடுக்க நீதான் அந்த மாயையில் சிக்கிக்கொள்ளாமல் நீ விழிப்புணர்வோடு விழித்து கொள்ள வேண்டும் என்றும் உன் வாராகி அம்மன் பெயரை சொல்லிக் கொண்டு வா. இந்த மாயை நீ சிக்கிக்கொள்ளாமல் உன்னை நான் பார்த்து கொள்வேன். தங்கமே, காலம் பதில் சொல்லும் என்று நான் சொல்வது காரணம் புரிகிறதா? உன் பொறுமையும் நம்பிக்கையும் இது எல்லாம் உனக்கு வரவழைத்து நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு தருவதற்குத்தான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, நீ எல்லாம் செல்வங்களையும் பெற்று நீ சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழப்போகிறாய். இது உன் வாராகி அம்மா சொல்லும் சத்திய வாக்கு. உன் கவலைகள் எல்லாம் அகற்றி உன் மனம் சந்தோஷப்படும் அளவிற்கு நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடப்பதற்காகத்தான் நீ இவ்வளவு சோதனைகளை எல்லாம் கடந்து வந்திருக்கிறாய். தங்கமே, கஷ்டங்கள் இருக்கிறதே என்று வருந்தாதே. இது எல்லாம் நீ துணிந்து போராடி என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். எல்லாமே உன் வாழ்க்கையில் எதிராக இருக்கிறதே, நடந்து கொண்டிருக்கிறதே என்று கவலைப்படாதே. மறுகணமே எல்லாமே சரியாகும். அதை நீயே உணர்ந்து கொள்வாய். உனக்கு தர வேண்டியது எல்லாம் உனக்கு தருவேன். உன் மனக்கவலைகளை எல்லாம் தீர்ப்பேன்.
உன் வாழ்வில் மிக பெரிய மாற்றம் அதை நான் நிகழ்த்துவேன் தங்கமே. எது வந்தாலும் அதை எதிர்த்து நின்று போராடு. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நீ நம்ப வேண்டும். எல்லாவற்றுக்கும் நான் பாதுகாப்பாக உன் வாராகி அம்மா இருப்பேன். நிச்சயமாக நான் உன் அருகே இருக்கிறேன். நம்பிக்கையுடன் இரு, மகிழ்ச்சியுடன் இரு. உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். இது வாராகி அம்மாவுடைய வாக்கு. நம்பி இரு தங்கமே, நல்லதே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.